ஆக நான் தான் கழகத்தை போட்டும் கழகத் தலைவர் Micmannar பேசுகிறேன். தூத்துக்குடியில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் திமுக தலைவர் Stalin பேசியிருக்கிறார். மேடையில் வேட்பாளராக அவரது தங்கை kanimozhi அமர்ந்திருக்கிறார். kanimozhi யை பாராட்டி பேசிய Stalin தங்கையை என்ன சொல்லுகிறார்? பார்லிமெண்ட் புலி, பார்லிமெண்ட் tiger என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார். அதை கேட்டு அங்கே மேடைக்கு முன்பு அமர்ந்திருந்த உடன்பிறப்புகள் அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு வியந்து போய் அசந்து போய், தம்பி இதெல்லாம் கண்டுக்கிற கூடாது, நான் ஒரே அர்த்தத்தில் பல வார்த்தை பேசி ஒரு பெரிய மேடை பேச்சாளர் மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கேன், இதை கெடுத்துறாத, சரியா? கைதட்டை மட்டும் வச்சுக்கோ, வேறு எதுவும் செய்யாது. ஆக தங்கை மீது அண்ணன் பாசத்தை பொழிய, அண்ணனின் பாசத்தை கேட்டு தங்கை கண்ணீர் விட்டு நெகிழ, அதை பார்த்து அண்ணனும் பாசத்தில் நெகிழ, இந்த பாசமலர் போராட்டத்தை மேடையில் பார்த்து மேடைக்கு முன்பு அமர்ந்திருந்த உடன்பிறப்புகளெல்லாம் கண்ணீர் கடலில் மிதக்க, தூத்துக்குடி கடலுக்கு விட பெரிய கடலாக இந்த கண்ணீர் கடல் மாற ஒரே கலைபரமாக போய்விட்டது. இங்கு அமர்ந்திருப்பது kanimozhi யா இல்லை கனிப்புலியா என்ற சந்தேகமும் அவர்களுக்கு வந்துவிட்டது. இதை கேட்டு kanimozhi எதிர்த்து போட்டியிடும் tamilisai சும்மா இருப்பாரா? அவர் ஏற்கனவே இலக்கியம் படித்தவர், இலக்கியம் பேசுபவர். சங்க காலத்திலே புலியை முரத்தால் அடித்து விரட்டினால் தமிழச்சி என்று நாமும் படித்திருக்கிறோம், அவரும் படித்திருப்பார். அவர் நாளை என்ன பேசுவார்? அந்த புலியை தமிழச்சி விரட்டினால் இந்த பார்லிமெண்ட் புலியை நான் விரட்டுவேன் என்று இந்த tamilisai சொல்ல மாட்டாரா? அதற்கு Stalin ஐ வழிவகுத்து கொடுக்கலாமா என்று kanimozhi இனிமேல் தான் யோசிப்பார். எனவே அன்பு வாக்காளர்களே, இந்த கலகத்தோடு இன்றைய நமது கலகத்தை முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த கலகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் கொடுத்ததோ மாங்காய் கொடுத்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோழைன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.